இஸ்லாமிய சமுதாய தம்பிங்க எல்லாமே நோம்பு வச்சு நிக்கிறாங்க நோம்பு நோட்டு பொதுச்செயலாளர் பார்க்கணும் ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் ஏமாத்துறாங்க இதே மாதிரி கட்சி நடத்தினா டெபாசிட் கூட வாங்காது கொள்கை தலைவர்கள் அறிவிச்சா மட்டும் போதாது அந்த கொள்கை தலைவர்களை அறிந்து அவர்களுடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் இணைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் அறிவார்ந்தவங்க கூட இல்லைன்னா கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும் பொதுக்கூட்டம் இருந்தாலும் சொல்றேன் தலைவர் தளபதி கொடியே அன்று முதல் இன்று வரை யார் பிடித்துக் கொண்டு இருக்கிறார்களோ உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் பதவிகள் வழங்கப்படும் நீங்களாவே ஒண்ணு நினைச்சுக்காதீங்க மற்ற கட்சியிலிருந்து எல்லாம் வராங்க பெரிய பெரிய கார்ல வராங்க எந்த கார்ல வந்தாலும் சரி ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி சைக்கிள் ஓட்டிக்கணும் சைக்கிள் ஓட்டிக்கணும் அன்று முதல் இன்று வரை யார் கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் என்பது தலைவருடைய அறிவுறுத்தல் தளபதியுடைய உத்தரவு என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படலாம் என நான் தெரிவித்துக் கொண்டேன்

பெரும்பான்மையாக தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொடுக்க இன்னைக்கு வந்து பொறுப்பாளர்கள் அறிவிச்சதுல எந்த இதுலயுமே மாவட்ட நிர்வாகத்துல தலித்துகளுக்கு இடம் கொடுக்கல அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையாக இஸ்லாமியர் வாழும் பகுதி இந்த விழுப்புரம் பகுதி இஸ்லாமியர்களுக்கும் தகுந்த விகிதாச்சார அடிப்படையில இவங்க பொறுப்பு போடல இன்னொன்னு இவங்க வந்து யாரை பார்த்தாலும் மாற்று கட்சியில இருந்து வந்தவங்க மாற்று கட்சியில இருந்து வந்தவங்க அப்படின்னு இதே ஒரு குறையை முன் வச்சு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க ஏன்னா நாங்க தளபதிக்காக வந்திருக்கிறோம் இது இந்த இந்த நியூஸை நாங்கள் பல முறை தலைமைக்கு எடுத்து போக முயற்சித்தாலும் அது அவங்களை அணுக முடியல இங்க வந்து அவங்க அவங்க தளபதி எங்களால் சந்திக்க முடியல பொதுச்செயலாளத்தை எங்களை சந்திக்க விட மாட்டாங்க நாங்க ஆல்ரெடி அது மட்டும் இல்லாம இங்க எண்ணற்ற இந்த தம்பிமார்கள் வந்து இந்த தம்பிமார்கள்ட்ட கேட்டா தெரியும் ஒவ்வொரு பொருக்குமே பணம் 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 வாங்குறாங்க இன்னைக்கு வந்து மாற்று அரசியல முன்னெடுக்கிறாரு சொல்லிதான் நாங்களா வந்திருக்கிறோம் ஊழலற்ற ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த கட்சியில் எங்களை இணைச்சிருக்கிறோம் ஆனா இதெல்லாம் தளபதிக்கு தெரியுமா தளபதி விஜய் அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு எங்களுக்கு தெரியல இதை அவர் உரிய நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா இங்க வந்து வர பொறுப்பாளர் அத்தனை பேருக்குமே பணம் கொடுத்துருக்காங்க அதுக்கான ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு அதெல்லாம் கேட்க போய் தான் நாங்கள் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறோம் ஊழலற்ற ஒரு ஆட்சி நிர்வாகத்தை உங்களால் கொடுக்க முடியும்னா பொறுப்பு வாங்கும் பணம் வாங்கிட்டு எப்படி கொடுக்க முடியும் அதுவும் இந்த எண்ணற்ற இளைஞர்கள் தளபதி நம்பி வராங்க ஐம்பதாயிரம் கூட ஒரு லட்ச ரூபா கூட ஏற்கனவே பதினஞ்சு லட்ச ரூபா நகரமன்ற தலைவர் அண்ணன் தான் கேட்டாங்க நகரமன்ற தலைவருக்கு பதினஞ்சு ரூபா பணம் கேட்டாங்க அதை நாங்க மீடியால போடல நாங்க மீடியாவுக்கு கொண்டு போல இந்த விஷயம் அவங்க யார் போட்டான்னு தெரியல அதனால என்னன்னா நாங்க தான் இந்த விஷயத்தை வெளியில சொன்னன்றது இந்த தலைமை வரையும் போய் எங்களை மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கிறாங்க அன்பிற்கினிய தமிழ்நாட்டு மக்களே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கொள்கை தலைவர்களை தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட ஐந்து கொள்கை தலைவர்களை முன்னிறுத்தி இருக்கிறாங்க ஐந்து கொள்கை தலைவருக்கும் இங்க படம் வச்சிருக்கிறோம் இங்க வந்து ஐந்து கொள்கை தலைவருக்கும் படம் வச்சிருக்கோம் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கிறாரு பெரியார் இருக்கிறாரு அஞ்சலி அம்மாள் இருக்கிறாங்க இங்க காமராஜர் இருக்கிறாரு வேலுநாச்சியார் இருக்கிறாங்க இந்த இதுக்கு நாங்க எவ்வளவு செலவு பண்ணிருப்போம் கிட்டத்தட்ட ரெண்டா இன்னைக்கு வந்து மூணு மணில இருந்து நாங்க இந்த இடத்துல நிக்கிறோம் இதுதான் மெயின் வழி உடனே சொல்ற ஒரு கட்சியோட நாகரிகம் நாகரிகம் என்ன இப்படிதான் வந்தாகணும் வழி நாங்க எங்களுடைய குறைய சொல்றதுக்காக நாங்க நிக்கிறோம் நாங்க புறக்கணிக்கப்படுறோம் எண்ணற்ற இளைஞர்கள் தம்பிகள் புறக்கணி புறக்கணிச்சு நிக்கிறாங்க அதனால இங்க குறைய சொல்றதுக்காக நாங்க இந்த இடத்துல அணி திரட்டி நாங்க நிக்கிறோம் ஆனா இதை கூட கூர்ந்து கவனிக்க தவறி தவறி இருக்கிறார் பொதுச் செயலாளர் இப்படியாப்பட்ட பொதுச் செயலாளரை வச்சு எப்படி இந்த கட்சி வழி நடத்த முடியும் இன்றைக்கு வந்து இஸ்லாமியர் மக்களுக்காக ஒரு பிரதிநிதித்துவம் சொல்றாங்க தலித் மக்களுக்கு நான் துணை முதல்வர் தருன்றாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நிமிஷத்துல நான் எனக்கு பட்ட இந்த அனுபவம் என்னன்னா இந்த கட்சி வந்து தமிழக மத்து மக்களுக்கு ஒரு தளபதி தளபதியோட நேரடி கண்ட்ரோலுக்கு போற வரைக்கும் இந்த கட்சி என்னுடைய என்னுடைய அனுபவத்துல சொல்ற அந்த கட்சி வளராது தமிழக மண்ணில நிச்சயமாக தளபதி சொல்லுங்க தொடரீங்க தலை தளபதி உடன் தலை இத நான் நான் வந்து தளபதிக்கு வைக்கிற கோரிக்கை தளபதி வந்து அரசியல் தெரிந்தவர்களை கூட வைத்துக்கிட்டு அரசியல் பண்ணணும் கொள்கை தலைவர்கள் அறிவிச்சா மட்டும் போதாது அந்த கொள்கை தலைவர்களை அறிந்து அவர்களுடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் ஊழல்வாதிகளை வைத்துக் கொண்டு ஊழலை ஒழிக்க முடியாத வேண்டுகோள் ஏன்னா தளபதி தன்னுடைய தொழிலை விட்டுட்டு இருநூறு கோடி சம்பளத்தை விட்டு விட்டு இன்னைக்கு இந்த பொது சமூகத்துக்கு வேலை செய்யணும்னு சொல்லி வந்திருக்காரு அப்பேற்பட்ட சூழ்நிலையில இவங்க எல்லாரும் தளபதி ஏமாத்துறாங்க இதே மாதிரி கட்சி நடத்தினா டெபாசிட் கூட வாங்காது தமிழகத்துல தமிழக வெற்றி கழகம் வேணா அந்த சேலஞ்ச் பண்ணி சொல்றோம் ஒட்டி நலத்திட்ட உதவி பண்ணா கொண்டாந்துதாங்க ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட எங்க மாவட்ட செயலாளர் மோகன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க எங்க பின்னாடி நாங்க மாற்று கட்சியில இருந்து வந்திருக்கோம் இன்னைக்கு எங்க பின்னாடி இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் உங்கள்ட்ட எல்லா வீடியோவும் இருக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் நாங்க திரட்டி ஒரு இடத்துல நிக்கக்குள்ள பொதுச் செயலாளர் வந்து டூ வீலர்ல அதாவது வேற வழியா கூட்டு போறாரு இது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்க பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் நாங்க வந்து இவரு இவரை இவரை தள்ளிட்டு நாங்க மாவட்ட செயலாளர் ஆயிருவோன்ற ஒரு பயம் மாற்று கட்சில இருந்து வந்ததால தளபதியே சொல்லிருக்காரு அவங்களுக்கு உரிய இடம் குடுக்கணும்னு நான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல வந்து டிஎம் கேல கவுன்சிலரா இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு நான் கவுன்சிலரா போக்குள்ளேயே கில்லி சுவர் நாட்ற பேரோட உள்ள போனேன் தளபதி பேரோட தமிழ்நாட்டுல மொதே போன கவுன்சிலர் நான் தான் தளபதி கட்சி ஆரம்பிச்சாரு கட்சி ஆரம்பிச்சா அடுத்த செகண்ட் எல்லாத்தையும் உதறி அடச்சிட்டு இன்னைக்கு நான் வந்து தளபதி பின்னாடி வந்துட்டேன் என் பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறதால ஆ பொது இங்க மாவட்ட செயலாளர் வந்து இவர் பதவி வாங்கிடுவாரு கட்சியில பெரிய பொறுப்புக்கு வந்துடுவாருன்னு சொல்லி இவர் கிட்டத்தட்ட எல்லா சதியும் பண்றாரு இவர் சார் இப்போ நாங்க என்ன சொல்றோன்னா ஒரு பொது செயலாளர் வராரு இவரோ பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டு அதாவது போலீஸ்ட பர்மிஷன் வாங்காத ஒரு ரோட்ல கூட்டு போறாருன்னா ஒரு சுயசிந்தனை வேணும்ல ஏன்ப்பா என்ன டூ வீலர்ல கூட்டு போறாருன்னா என்ன லேட்டானாலும் இப்போ இன்னைக்கு இவ்வளோ தொண்டர்கள் இங்கே காத்துட்டு இருக்காங்கல்ல அதாவது ஆக்சுவலா அது பொது செயலாளருக்கு தெரியுமா இல்ல அவருடைய நாலேஜ் தெரியாம அவர் மாவட்ட செயலாளர் என்ன சொல்லி கூட்டு போறது தெரியாது ஏன்னா என்ன பொறுத்தளவுக்கு செயலாளர் டேரெக்டா நான் சொல்ல விரும்பல இருந்தாலும் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த பக்கம் போனீங்கன்னா டிராபிகா இருக்கும் இப்படி சுத்தி போனீங்கன்னு சொல்லி சொல்லிருப்பாங்க ஆனா இருந்தாலும் அவங்க வந்து இப்ப இவ்வளவு பேர் எப்படி இருந்தாலும் பாருங்க கிட்ட லட்சக்கணக்கான செலவு பண்ணி எல்லாம் பேனர் வச்சிருக்காங்க எல்லாமே இளைஞர்கள் அதெல்லாம் அவங்க எல்லாம் எங்க பேனரை பாத்த மாட்டாரா எங்க எங்க மாட்டாரா மாட்டாரா அப்படின்ற விஷயம் தெரியல இது மாற்று வழியில போறதே வந்து அவர் எப்படி வந்து இதை எங்களுக்கு புரியல சார் கிட்டத்தட்ட எங்க கிட்ட சொன்ன தகவல் வந்து நாலு மணிக்கு செயலாளர் வரேன்னு சொன்னார் நாலு மணிக்கு நாங்க மூணு மணிக்கு இங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க மூணு மணில இருந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இங்க நிக்கிறோம் ஆறு மணி நேரம் கால் கெடுக்க இந்த ரோட்ல இங்க உட்கார இடம் இருக்கா கால் கெடுக்க ஆறு மணி நேரம் நிக்கிறோம் எல்லாமே இஸ்லாமிய சமுதாய தம்பிங்க எல்லாமே நோம்பு வச்சுட்டு நிக்கிறாங்க நோம்பு நோட்டு பொது செயலாளர் பார்க்கணும்ன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நிக்கிறாங்க அப்ப அவங்க ஏமாற்றப்படுறாங்கன்னு இந்த கட்சி எப்படி முன்னுக்கு வரும் எப்படி டெவலப் ஆகும் தளபதி அவர்களே தயவு செய்து உங்களை கை எடுத்து கும்பிடுறேன் அறிவார்ந்த அரசியல்வாதிகளை கையில எடுத்து உங்க கட்சியை கண்டிப்பா மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க ஆனா அறிவார்ந்தவங்க கூட இல்லைன்னா கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும் கண்டிப்பா டெபாசிட் போய்டும் அதுல எந்த மாதிரி எல்லாமே படிச்சவங்க இவர் ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்குனவர் நான் ஏற்கனவே வந்து ஒரு கவுன்சிலரா இருந்தேன் இந்த மாதிரி இன்ஜினியர் இருக்காங்க எண்ணற்ற எல்லாம் படிச்சவங்க இன்னைக்கு வராங்க இத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வந்து இந்த கட்சியை வந்து வழிநடத்தணும் இதுல ஊழல் இல்லாத ஆட்சி வரனும்ன்றத எதிர்பாக்கறாங்க இத வந்து தயவு செய்து சொல்றேன் ஒரு அறிவா இருந்த அரசியல்வாதிகள கூட வச்சு அரசியல் பண்ணுங்க அரசியல் பண்ணுங்க நன்றி